குண்டலியாம் சிவகுகனிலம் வருக ஆறுமுகமும் அணிமுடிய திருவயிருவி சுவர்ண மருங்கில் சுடரொளி பற்றம் நவரரரரரர சுகம் லா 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 வேதம் லீலா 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 வினோதனன் உன் திருவடியை முழுதியன்றெண்ணம் என் தலை வைத்துன் வினையடி காக்க என்னுயிர் உயிரான் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவே காக்க கொடி புனைந்தும் கதிர்வேல் காக்க என் நிற கழுத்தை இனியவே காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமாக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுரு செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்டும் இரண்டும் மயில் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனை அசைவுற நேரம் தன்னில் வஜ்ரவேல் ஏமத்தில் காமத்தில் எதிர்வேல் காக்க காக்க கனகவேல் காக்க காக்க கொடிபட பில்லி மயிரும் மேன்முடி மண்டை பாவைகளுடனே பதனிதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டியதோட தேளும் பாம்பும் செய்யான் கூட கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூல சயம் குன்மம் சொத்து சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடலி பிரிவி பக்க பிளவை படத்தொடை வாழே பவமொழிபவரி அருள்திரு மருகா அமராவதியே காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்த தன்னை அழித்த இனியவை முருகா அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. எத்தனை அடியேன் எத்தனை செய்தான் பெற்றவர் நீ குரு பொறுப்பது உட்பட பெற்றவர் குறமகள் பெற்றமிழடியார் தலை.
அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பதேவர்கள் சேனாபதியே மிக திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடுமத. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் கைலை செல்வன் அன்னப்பிரசாதத்தாயே முதலை காத்த சோதியா.
அபிவித்யா சித்தியர்த்தம் சமஸ்த மங்களா வாப்த சித்தர்த்தம் லக்ஷ்மி கடாட்ச சித்தர்த்தம் ஜாதகவசாதே ஜன்மலகவசாதே பரிபூர்ண கிருபாகட சித்தியர்த்தம் ஆதௌ ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நம. ஓம் சாம் ஸ்கந்தாய நம. குகாய நம. ஷண்முகாய நம. பாலநேத்திர சுதாய நம. பிங்கலாய நம. மிருதுபாக்ஷயே நம. ஷணான்யபதயே நம. கிரிதன்வினே நம. விசாகாய நம. உஜ்ரும்பாய நம. பரமடம்பாய நம. பார்வதி பிரியநந்தனாய நம. பவஸ்ஸ தேவசுக்காய நம. பசுபத தேவசுக்காய நம. ருத்ரச தேவசுக்காய நம. பீமச தேவசுக்காய நம. ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நமோ நம. சத்தஞ்சத்தேன சஞ்சாமி அமிர்தோபசரணமசி. ராஜாதிராஜாய பிரயஸ்தாயன நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மய சமேகாமாகாமகாமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணாததாதோ உபைராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நமः. பையாடும் முகம் ஒன்று
முகம் ஒன்று, மணியார்கள் முகம் ஒன்று, வந்த முகம் ஒன்று, வள்ளியை மணப்புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஒளியாய் கதியாய் விதியாய் அருள்வாய் வருவாய் ஆளிரு தடம் தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தடிவேல் வாழ்க, முப்புறம் வாழ்க.
வித்மஹே சக்தி அஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஸ்ரீ ஸ்கந்தமூர்த்தயே நமः.
சார் உங்க கையில் ஊத்துனா எனக்கு.